நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்ம ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, தொண்ணூறு, ரெண்டாயிரம் ஆகிய வருஷத்துலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு சைக்கிள் கம்பல்சரி இருக்கும். அந்த ஊரில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தை போடுவாங்க. வியாழக்கிழமை சந்தை, வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு இப்படின்னு சொல்லிட்டு ஏழு நாட்களும் சந்தை இருக்கும். சார் நம்ம ஊருக்கு பக்கத்தில் எப்போயெல்லாம் சந்தை போடுறாங்களோ அப்போல்லாம் அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு தான் அப்பா அம்மா சந்தைக்கு போவாங்க. நாமளுமே சந்தைக்கு போவோம். அதே போல் ஸ்கூல் படிக்கும்போது அந்த சைக்கிளை தான் நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டுருப்போம். ஸோ அப்போ நம்மளுக்கு பொருளாதார பிரச்சனையும் இருந்திருக்காது. அதே போல் எங்கே தூரமாக போகிறதா இருந்தாலும் அந்த சைக்கிளை தான் பயன்படுத்துவோம். அதனால் நம்ம உடலுக்கு ஒரு ஆரோக்கியம், நம்ம உடற்பயிற்சிக்கும் ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது அந்த சைக்கிள். ஸோ அந்த சைக்கிளில் பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகும்போது மூணு பேர், நாலு பேர் அந்த மாதிரிலாம் குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு போன காலங்களை எல்லாத்தையும் நம்மளால் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு முக்கியமான இடத்தை நம்ம எல்லார் வீடுகளிலும் கொண்டு இருந்தது அந்த சைக்கிள். காலப்போக்கில் நாகரிகம் அப்படின்ற அடிப்படையில் அந்த சைக்கிளினுடைய தேவை ரொம்ப கம்மியாகி போச்சு. எல்லாருமே வந்து வண்டி வாங்க ஆரம்பிச்சிட்டோம், சீக்கிரமாக போகணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்மளுடைய உடல் உழைப்புகள் குறைஞ்சிருது. சைக்கிள் எடுத்துகிட்டு போனால் நம்மளை அறியாமலே நமக்கு உடற்பயிற்சி கிடைக்கும். பட்டு நம்ம இந்த மாதிரி மோட்டார் சைக்கிள் வாகனத்தை எடுக்கும் பொழுது நம்மளுடைய உடல் உழைப்பு ரொம்பவே குறைஞ்சி போச்சு. அதனாலே நிறைய பிபி, சுகர், முட்டி வலி, முழங்கால் வலி அப்படின்னு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு வரதை நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் இந்த சைக்கிள் யார் வீட்டில் இருக்கோ, துருப்பிடிச்சி சரி பண்ணாமல் இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணுங்கள். அட்லீஸ்ட்டு டெய்லி ஒரு அரை மணி நேரமாவது அந்த சைக்கிளை ஓட்டுங்க. நம்ம உடலுக்கு ஒரு மிகப்பெரிய உடற்பயிற்சி கொடுக்கும். பக்கத்தில் இருக்கிற ஒரு காய்கறி கடைக்கு போகிறதா சைக்கிள் போங்க. பால் வாங்க போகிறீங்களா சைக்கிளில் போங்க. மார்க்கெட் போகிறீங்களா சைக்கிளில் போங்க. ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும் வண்டி எடுங்க. இந்த நடைமுறை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய தேவையில்லாத பொருட்செலவு மீதமாகும். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் சைக்கிளில் ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரலாம். இந்த டிராஃபிக்கில் நம்மளால் சமாளிக்க முடியாத ஒரு சூழல் வராது. சைக்கிளில் இருந்தால் தள்ளின்னு கூட சிக்னலை கிராஸ் பண்ணி போயிடலாம். ஸோ நிறைய சௌகரியங்கள் இந்த சைக்கிள் இருக்குது. இப்போ அதே சைக்கிளை வந்து நகரங்களில் பார்த்திங்கன்னா எட்டாயிரம் பத்தாயிரம், ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தைகள் ஓட்டக்கூடிய சைக்கிளை பார்த்திங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துருச்சு. நாமெல்லாம் நிறைய பேர் ஸ்கூல் படிக்கும்போது அந்த வாடகை சைக்கிளை எடுத்துகிட்டு வந்து சைக்கிள் நம்ம கற்றுக்கிட்டு இருப்போம். நான் சமீபமாக இப்போ திண்டுக்கலுக்கு ஒரு வேலையை போயிருந்தேன், ஃப்ரெண்டை ஒருத்தரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தோம் அப்படின்னா வாடகை சைக்கிள் அப்படின்னு ஒரு போர்டு போட்டுருந்துச்சு. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த வாடகை சைக்கிளை திண்டுக்கல்லில் தான் நான் பார்த்தேன். அப்போல்லாம் நாங்கள் ஸ்கூல் போகும்போது திடீர்னு ஒரு சொந்தக்காரர் வந்து பஸ்ஸில் இறங்குவார். அவர் போகக்கூடிய அந்த இடத்துக்கு பஸ் இருக்காது. உடனே ஒரு வாடகை சைக்கிளை எடுத்துகிட்டு போவார். ஈவினிங் கொண்டு வந்து நாலு ரூபா அஞ்சு ரூபான்னு கொடுத்துட்டு சைக்கிளை விட்டுட்டு போவார். அதே போல் ஸ்கூல் படிக்கும்போது நாம் எடுத்துகிட்டு போகிற சைக்கிளை பஞ்சர் ஆயிடுச்சுன்னா அந்த சைக்கிளை வந்து ஸ்கூல்லேயே விட்டுட்டு வந்து வாடகை சைக்கிள் எடுத்துகிட்டு போவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே யாரோ ஒருத்தர் ஜாமீன் கையெழுத்து போடணும். இந்த பார்பர் ஷாப்காரரு அல்லது பக்கத்தில் ஏதாவது தெரிஞ்ச கடைக்காரரு, நம்ம தெரிஞ்ச பையன் தான் சைக்கிளை கொடுங்கன்னா கொடுப்பாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்து அடுத்த நாள் அந்த சைக்கிளை கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் இந்த சைக்கிளை பஞ்சர் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவோம். ஸோ இது எல்லார் வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் சைக்கிள் அப்படின்றது ஒரு முக்கியமான அத்தியாவசியமான தேவை. அதனால் வீட்டில் பழைய சைக்கிள் இருந்தால் அதை பயன்படுத்துங்க. தினமும் சைக்கிள் ஓட்டுங்க. நம்மளுடைய உடல் பயிற்சிக்கும் நம்மளுடைய பொருளாதாரத்துக்கும் அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அடுத்ததாக மைவி த்ரெட்ஸில் நேற்று எனக்கு ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். அவர் யார் என்னன்னே தெரியல. இது வரைக்கும் நான் அவரை பார்த்ததில்லை, அவர் எனக்கு ஃபோன் பண்ணதில்லை. திடீர்னு யூடியூப்பில் வீடியோ போட்டதை பார்த்துட்டு அவர் கால் பண்ணியிருந்தார். மைவி த்ரெட்ஸ் எல்லாம் ஒன்றும் வர மாதிரி தெரிலைங்க, நீங்கள் எதுக்குங்க தேவையில்லாத வீடியோ போடுறீங்க, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் போட்டாங்க, எம்டி வந்து பேசுவார்லாம் சொல்கிறீங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். சரி, அவர் சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு நீங்கள் யாருங்க, இதை ஏங்க என்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். நான் யூடியூப்லலாம் பார்த்துட்டு இருந்தேங்க, அதனால் உங்கள்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் என்ன myv three ads join பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னாரு. அப்புறம் ஏங்க நீங்கள் இதை சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு அப்படின்னு சொன்னார். ஸோ myv three ads அவர் இல்லை, ஜாயின் பண்ணலை, அதில் ஒரு லாபமோ நஷ்டமோ அடையலை, அவரே வந்து myv three ads பற்றி பேசுகிறார் அப்படின்னும் பட்சத்தில் myv three ads நாம் இருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம், அந்த நிறுவனத்தில் லாபம் நஷ்டம் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது நாம் ஏன் myv three ads பற்றி பேசக்கூடாது? அவர் வராது அப்படின்னு ஒரு எண்ணத்தில் உறுதியாக இருக்கும் பொழுது நாம் ஜாயின் பண்ணோம், அதில் சில காலம் பயணம் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஒரு சூழல் அந்த மாதிரி கோர்ட்டு கேஸ்ன்னு நின்றுக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி சூழலை இப்போ சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து நிறுவனம் நல்லது கெட்டது வரும் வராதுன்னு சொன்னால் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். அது ஏன் மூணாவது ஒரு மனுஷர் வந்து நம்மக்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு தெரியல. சரி, ஓகே, பரவாயில்ல விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுக்கு இதனால் என்ன லாபம் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை கட் பண்ணிவிட்டு அந்த நம்பரை நான் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அதில் இல்லாத நபர்களே இதை வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நபர்களை நம்ம சார்ஜஸ் போட்டாங்க, எம்டி வந்து பேசுவார், அல்லது இன்னும் பத்து நாள் வெயிட் பண்ணுறோம், இல்லை நாம் ஜாயின் பண்ண நிறுவனம் எங்களுக்கு பணம் கொடுக்கல நம்ம போய் கேஸ் கொடுக்குது, இந்த மாதிரி நாம் ஜாயின் பண்ண நிறுவனத்து மேலே நாம் என்ன வேணாலும் பண்ணலாம், அதுக்கு எல்லா உரிமையும் நமக்கு இருக்குது. பட் வேறு ஒரு நபர்கள் வந்து நம்மளுக்கு அதை பண்ணாத இதை பண்ணு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்றது தெரியல. பரவாயில்ல, அவர் சொன்னது சொன்னதாகவே இருக்கட்டும். அதனால் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த நம்பர் ஆகி வந்த உடனே அதுக்குண்டான தகவல் சொல்லுவாங்க. ஸோ அப்படியே நிறுவனம் கெட்டது இனிமேல் வராது அப்படின்னு சொன்னாலையும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி அதில் பர்ச்சேஸ் பண்ணி பணம் வாங்காத நபர்களுக்கு ஆல்ரெடி கம்பெனியோட அக்கௌண்ட்டை முடக்கி வச்சுருக்கிறாங்க. அதில் நூற்றி பதினெட்டு கோடி சம்திங் இருக்குது. ஸோ அந்த அமௌண்ட்டை எடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் நடத்தலாம் அல்லது ஏதாவது ஒரு விதிமுறைகள் மீறி இருக்கிறாங்க, அதுக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் அதை யார் சொல்லணும்? கோர்ட்டு காவல்துறை தான் சொல்லணுமே தவிர நீங்களோ நானோ யாருமே முடிவு பண்ண முடியாது. நிறுவனத்து மேலே குற்றம் சாட்டப்பட்டு அது வந்து கோர்ட்டில் இருக்கும் பொழுது அது உண்மையான நிறுவனமாக பொய்யான நிறுவனமா அப்படின்றத கோர்ட்லேருந்து தீர்ப்பு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் யார் சொல்வதும் அது வெறும் சொல் தானே தவிர அது உண்மை கிடையாது அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.